அப்படியே ஊர்ந்து பா- அசைஞ்சிட்டே இருந்துச்சு. அப்படியே இங்கிட்டு மேலே ஏறி இங்கிட்டு படிக்கடியில் போச்சு.
இங்கிட்டு போயிருச்சா?
படிக்கடியில் இருந்துச்சு.
படிக்கு அடியில் போச்சுன்றீங்களா?
ஆ, படிக்கடியில் போச்சு, கன்ஃபார்மாக பார்த்தேன். அது கரெக்டாக அந்த அந்த ஃபோட்டோ எடுத்தேன் சார் பைக் ஃபோட்டோ.
ஆ.
அதுக்குள்ளே போகிற மாதிரி போச்சு. அப்படி திருப்பி நேராக போயிடுச்சு.
இந்த இடத்துல பாம்பு இருந்துச்சுன்னு கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் வர பத்து நிமிஷத்தில் இதுக்குள்ளே போயிடுச்சு. டவுட்டாக இருக்கும். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி இருக்குது. தண்ணிக்குள்ளே கூடி பாம்பு உள்ளே போயிடுச்சு.
நீங்கள் சொல்கிறது இடம் இல்லைன்னா போயிடுறாரு.
பின்னால் ஓப்பனாக இருக்குல்ல, அதனால அது உள்ளே வந்து
சவுண்டு கேட்கும் போல அவருக்கு, மூச்சு விடுற சவுண்டு. பாம்பு மூச்சு விடுற அவருக்கு பிடிக்கிறது. அவருக்கு தானே கேட்கும், நமக்கு கேட்காது. தைரியம் பார்த்தீங்களா, எப்படி போய் கேட்குற, எப்படி போய் பார்க்குறாரு பாருங்க.
சார பாம்பு தண்ணிக்குள்ளே போகும். இது நல்ல பாம்பு.
இருக்கு, அதான் சொல்றாரு.
ஆனா ஒரு கேப் இருக்கு, அந்த கேப்ல இருக்கு.
அதான் அது
ஹெட்லைட் போட்டுருக்காங்க. அந்த ஹெட் இருக்குல்ல, அதில் போட்டு ஹெட்லைட் ஒன்று அந்த இதில் ஆன்லைனில் கொடுப்பாங்க
கன்ஃபார்முங்க பிரதர்,
என்ன சார்?
இருக்கா?
கன்ஃபார்ம்.
இருக்கு, தண்ணிக்குள்ளே இருக்கு.
டேய், இருபத்தி நாலு மணி நேரம் ஆனாலும் சரி உன்னை பிடிக்காம போக மாட்டேன். யாருக்கிட்ட நீ எல்லாம் தண்ணிக்கு அந்த அளவுக்கு ஒருத்தா நீலாம்? சரி நாகராஜா, கிட்டத்தட்ட எவ்வளோ நேரங்க ஆயிடுச்சு? சொன்னோன்னே வந்த பாரு.
வெளியே வந்துருச்சு, வெளியே வந்துருச்சு, வெளியே வந்துருச்சு, வெளியே வந்துருச்சு.
இல்லை இல்லை இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. அதான் அமைதியாக இருங்கன்னு. தள்ளி போங்க, மேலே போங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் போராடி இருக்கோங்க. இப்போ கீழே போயிட்டு அநியாயம் பண்ணிடுச்சு. சூப்பரியா. சரி பயப்படாதவா. சாப்பிட்ருக்கீங்களாங்க? நான் super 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 super. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லையா? ஏன் இருங்க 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 இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. சரி சரி சரியா. நெல்லியா நெல்லியா, என்னையா என்னையா சாப்பிட்டுட்டு நல்லா பார்க்கலன்னா பதுங்கி இருப்பீங்க போலே. ம் சரி, பயத்தில் சாப்பிட்டதை துப்புறீங்க. என்ன சாப்பிட்டீங்க? தவளையா? லவ் பேர்ட்ஸா? தவளை. ஓகே, பயம் போயிடுச்சா? ஆ, தவளை சாப்பிட்டுட்டு பதுங்கிறதுக்கு தான் வந்திருக்காப்புல. நான் சொன்னேன்ல, ஸ்கின் உரிச்சிருக்கு.
ம்
ஸ்கின் உரிச்சு செம்ம பசி வேட்டையை ஆடிட்டாப்புல. இப்போ அவன் அவனுக்கு பதுங்கிறதுக்கு ஒரு இடம் நீங்கள் பார்த்துட்டீங்க, அவ்வளோதான்.
வெளியே உட்காந்துருக்கு.
மோட்ரு அமர்த்திடுங்க சார்.
ஒரு தவளையை சாப்பிட்ருக்காங்களா?
ம் அதான் சாப்பிட்டுட்டு பதுங்குற இடம். இப்போ பதுங்குற இடம் அங்கே தான் சார் போயிருக்கும். இங்கனக்குள்ளே நின்றுக்கிருச்சு, புரியுதுங்களா?
முதல்ல தேடி அங்கிட்டு போயிட்டு திருப்பி
ஆ சரியா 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 சரியா. பயப்படாதீங்க பயப்படாதீங்க. சரி, என்ன என்ன பண்ணேன், உங்களை சேஃப்டியாக தானே பிடிக்கிறேன். எதுக்கு காலையிலேருந்து எல்லா பாம்பும் இப்படியே நேரத்தை வீணாக்குறீங்க? ம் சரி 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 சரி. தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளை அழகி.
இது கழுத்து
ஓகே, ரிலாக்ஸ், கூல்,
சார் கயிறு இருக்கு.
வெயிட் பண்ணுங்க.
ம்
சரி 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 சரி. ஒன்றரை மணி நேரம் போதுமா? ஒன்றரை மணி நேரம் கழிச்சு அது வந்தேன்னு பெருமைப்படுறான்றியா? ம் சரி, ஓகே, போகலாமா? பாய். போ, இதான் உன் வீடு, உள்ளே போ போ, பயப்படலாம், நம்பி போகலாம். உள்ளே போயா, உள்ளே போயா, போ, போகலாம் போகலாம், போங்க போங்க போங்க. Good bye good bye. Return வரக்கூடாது.
Super sir.
கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் போராடி இந்த பாம்பு பிடிச்சிருக்குங்க. பாம்பு இங்கே இருந்ததாக அவங்க சொன்னாங்க. ஸோ இங்கே வந்து இதுக்குள்ளே போயிடுச்சுன்னு சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டக்குள்ளே பாம்பு போயிடுச்சு. ஃபுல்லாக தண்ணி இருந்ததுங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் உள்ளே போய் உக்காந்துக்கிட்டான். ஸோ இந்த கார்னரில் லாக் ஆயிருந்துச்சு. இந்த கேப்பை எல்லாமே நீங்கள் அடைச்சி வச்சுருங்க சார், சரிங்களா?
அதான் நல்லது சார்.
அடைச்சிட்டு பின்னாடி நான் சொல்லியிருந்தேன் பாருங்கள், அதையும் ஃபாலோ பண்ணுங்கள்.
சுத்தம் பண்ணி.
இப்போ இந்த பாம்பை நீங்கள் பார்க்கலனா சாப்பிட்ருச்சு.
ம் ம்
அழகாக போய் பின்னாடி அங்கே அந்த ஹாலோ பிளாக்கெல்லாம் அடுக்கி வச்சுருக்கீங்க. இந்த ச இதில் பொந்து இருக்குது, இதில் போய் பதுங்கிடுவான். ஒரு வாரம் பசிக்காது. அப்போ இங்கேயே ஸ்டே.
ம்
ஒரு வாரம் கழித்து அடுத்து கிளம்பலான்னு நினைக்கிறப்ப இங்கேயே உணவு இருந்துச்சுன்னா மறுபடியும் சாப்பிடும், மறுபடியும் இங்கேயே இருக்கும். ஸோ அதனால் இதை எல்லாமே க்ளீன் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த மாதிரி வேலைகளை நம்ம பார்க்கலாம் பார்க்கலாம் போட்டு வச்சுருப்போம்.
ம்
இந்த மாதிரி பாம்பு வந்தால் தான் அடுத்து பயந்துட்டு பார்ப்பீங்க எல்லோரும்.
இல்லை, நான் க்ளீன் பண்ணிட்டே இருப்பேன் நான்.
ஆ.
ஹவுஸ் நிறையா.